ஒரு ரேம்ப் வாக் பார்க்க போறோம். இது என்ன ரேம்ப் வாக் அப்படின்னா எண்ணும் எழுத்தும் ரேம்ப் வாக். இதோ உங்களுக்காக முதல் ரேம்ப் வாக். வாங்க பாருங்க, இந்த தொடர் வண்டி அதுவா வரலங்க, எழுத்துக்களை சுமந்து வருதுங்க. பொதுவா தொடர் வண்டியில மக்கள் தான் பயணம் செய்வாங்க. ஆனா நம்ம தொடர் வண்டியில எழுத்துக்கள் பயணம் செய்யுதுங்க. எண்ணும் எழுத்தும்ல முதல் படிநிலை ஸ்டெப் ஒன், எழுத்துக்களை அறிமுகப்படுத்துதல். நன்றி. இதோ உங்களுக்காக அடுத்த ரேம்ப் வாக். அடடா, நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம் ரேம்ப் வாக்குக்கு வந்திருக்காங்கங்க. ஆஹா, ஐஸ்கிரீம் இந்த நேரத்துல கொடுத்தா நமக்கு எவ்வளவு இனிமையா இருக்கும் இல்லைங்க? சரிங்க, இந்த ஐஸ்கிரீம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? அட, இந்த ஐஸ்கிரீம் வார்த்தைகளை கொண்டு வந்திருக்காங்கங்க. ஆமா, நம்ம தொடர் வண்டியில படிச்சோம் இல்லையா, அந்த வார்த்தைகளை இங்க நாங்க கண்டுபிடிக்க போறோம், ஐஸ்கிரீம்ல கண்டுபிடிக்க போறோம். அருமை. எண்ணும் எழுத்தும் திட்டத்துல ஸ்டெப் டூ, எழுத்துக்களை வலுவூட்டுதல். நன்றி. அடுத்த ரேம்ப் வாக். அட, ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தாங்க எங்க பசங்களுக்கு ஒரு குசி வந்துருச்சு. நாங்களும் ரேம்ப் வாக் வருவோம்னு ரொம்ப ஹாப்பியா வந்திருக்காங்கங்க எங்க பசங்க. சரி, எங்க பசங்க என்ன ரேம்ப் வாக்ல கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? வார்த்தைகளை ரேம்ப் வாக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தொடர் வண்டியில படிச்சோம் இல்லைங்களா, அந்த முதல் எழுத்தை வார்த்தைகளா உருவாக்கி வார்த்தைகள் ரேம்புக்கு வந்திருக்காங்க. படி மூன்று, வார்த்தைகளை அறிமுகப்படுத்துதல். நன்றி. அடுத்த ரேம்ப் வாக். மீண்டும் மீண்டுமா ஐஸ்கிரீம் எத்தனை கொடுத்தாலும் யாரு தான் வேணான்னு சொல்லுவா இல்லையா? ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் இல்லையா? ஆனா இந்த ஐஸ்கிரீம் என்ன கொண்டு வந்திருக்கு? இந்த ஐஸ்கிரீமும் வார்த்தைகளை தான் கொண்டு வந்திருக்கு. நம்ம தொடர் வண்டியை அறிமுகப்படுத்தணும் இல்லைங்களா, அந்த எழுத்துக்களை முதல் எழுத்துக்களா கொண்ட வார்த்தைகள் இங்க இருக்கு. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா வார்த்தைகளை வலுவூட்டுறோம். ஸ்டெப் ஃபோர். நன்றி. சரி, நாம நாவிற்கு குளிர்ச்சியா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டோம். இப்ப கண்ணுக்கு குளிர்ச்சியா பூக்களுடைய ரேம்ப் வாக் பார்க்கலாமா? பாருங்க, பூக்களே பூக்களை சுமந்துட்டு வருது. வண்ணமயமா இருக்குதா? நன்றி. பூக்கள் மட்டும்தான் உங்க எண்ணம் எழுத்தும் ரேம்ப் வாக்குக்கு வருவாங்களா, நாங்களாம் வரமாட்டோமா அப்படின்னு வானத்துல இருந்து மேகங்கள் அழகா மிதந்து மிதந்து நம்மளுடைய பள்ளிக்கு எண்ணம் எழுத்தும் ரேம்ப் வாக்குக்கு வந்திருக்காங்கங்க. வாங்க வாங்க மேகங்களும் வாங்க எங்க ரேம்ப் வாக்குக்கு. சரி, இந்த மேகங்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்க? அட, இந்த மேகங்களும் வார்த்தைகளை தாங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனா என்ன, களைச்சு களைச்சு கொண்டு வந்திருக்காங்க. எங்க மேகங்களே, இதை சரிப்படுத்துங்க. சொல்லுங்க மக்களே, இது என்ன ஸ்டெப்பா இருக்கும்? வாக்கியங்களை அறிமுகப்படுத்துதல், வாக்கியங்களை உருவாக்குதல். நன்றி மேகங்களே.
சரி, மேகங்கள் வந்துட்டாங்களா? உடனே இந்த காட்டுல இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் ஒரு ஆர்வம் வந்துருச்சுங்க. என்ன, மேகங்கள் மட்டும்தான் எண்ணும் எழுத்தும் ரேம்பாக்குக்கு வருமா? காட்டுல இருந்து விலங்குகள் நாங்களும் வருவோம்ல அப்படின்னு காட்டுல இருந்து பாருங்களேன், விலங்குகள் அப்படியே அணிவகுச்சு வராங்க. வாங்க வாங்க, யாரும் பயப்படாதீங்க. நாம யாரும் காட்டுக்குள்ளார இல்ல, பாரக்கல்லூர் பள்ளியில தான் இருக்கோம். இவங்களை பார்த்து பயப்படாதீங்க. இவங்க எல்லாமே எண்ணும் எழுத்தும் விலங்குகள், உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. நன்றி விலங்குகளே. இங்க வாங்க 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 வாங்க. அட பாருங்களேன், இந்த மீன் எவ்வளவு அழகா வந்திருக்குதுன்னு. சரி, இந்த மீன் என்ன கொண்டு வந்திருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. அட, இந்த மீன்களும் தொடர் வண்டியில நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த எழுத்துக்களை தான் கொண்டு வந்திருக்கு. சரி, விளையாட்டு இல்லாத ஒரு எண்ணும் எழுத்துமா? இந்த மீன்கள் சும்மா வரலங்க, விளையாட்டுக்களை கொண்டு வந்திருக்கு. நாம இப்ப விளையாட போறோம். பேரண்ட்ஸ் எனி ஒன், யாராவது ஒருத்தர் வாங்க. இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு பேரண்ட்ஸ் தான் வரணும். ரொம்ப எளிமையான விளையாட்டு தான். கண்ணுக்கு சிக்கிறவங்களும் கூப்பிட்டுருவேன் அப்புறம். வா ரித்திகாமா வாங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட். ஒண்ணும் இல்ல, வாங்க வாங்க, வேகமா முடிச்சிடலாம். இல்லையா? வாங்க வாங்க. விளையாட்டு இல்லாத ஒரு எண்ணும் எழுத்தும் பார்க்கவே முடியாது. ஒரு எண்ணும் எழுத்தும் தீம்ல கண்டிப்பா விளையாட்டு அப்படிங்கிறது இருந்தே ஆகணும். எங்க குழந்தைங்க தானே விளையாண்டு நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்களும் ஒரு விளையாட்டு விளையாடுங்களேன். வாங்க வாங்க. இங்க எழுத்துக்கள் இருக்கா? இந்த எழுத்துக்களை நீங்க எதுல பாத்தீங்க? இந்த ரேம்ப் வாக்ல
ட்ரெயின்ல.
சூப்பரா கவனிச்சிருக்கீங்க ரேம்ப் வாக்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச எழுத்தை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க.
டா.
ஆஹ் இவங்க சூஸ் பண்ணிருக்க எழுத்து டா. இந்த டாவ்ல வர மாதிரி ஒரு வார்த்தை நான் எழுதியிருக்கேன். அதை அவங்க சரியா சொல்லிட்டாங்கன்னா அவங்க வின்னர்.
கடல்.
இப்ப இவங்க கடல்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சரியான்னு செக் பண்ணலாமா? தடம் தடம். சரியா? இப்போ நம்ம இந்த விழமா நம்ம எழுத்துக்களையும் நம்ம நினைவு கூர்றோம். அந்த எழுத்துக்கள்ல வரக்கூடிய சொற்களஞ்சிய பெருக்கமும் நமக்கு அதிகமா வரும். அதற்காக தான் இந்த விளையாட்டு. விளையாட்டை கொண்டு வந்த மீன்களுக்கு மிக்க நன்றி. ஸ்டெப் சிக்ஸ், இது மூலமா நம்ம சொற்களஞ்சிய பெருக்கம் அதிகப்படுத்துதல். நம்மளுடைய தமிழின் பெருமையை பறைசாற்றக்கூடிய உலக பொதுமறையாம் என்னவாங்க இருக்கும்? உலக பொதுமறை என்னங்க? ஆஹ் சூப்பரா சொன்னீங்க, திருக்குறள். இப்ப திருக்குறள் ரேம்பாக் வர போறாங்க. திருக்குறள்னா நம்ம நம்ம தமிழ் பெருமை இல்லையா? பெருசா கிளாப் பண்ணிடலாமா? நன்றி நன்றி. வாங்க, சூப்பரா திருக்குறள் ரேம்பாக் வராங்க.
சூப்பர். பாருங்க, பொதுவா நம்ம திருக்குறள் படிக்கும் பொழுது முதல் அடியில எத்தனை சீர் வரும், இரண்டாம் சீர்கள் வரும்ன்றது நம்மளுடைய எண்ணம் எழுத்தும் ரேம்ப் வாக் திருக்குறளை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க எவ்வளவு எளிமையா எங்களுடைய எண்ணும் எழுத்தும் ரேம்ப் வாக் உங்களுக்கு புரிய வச்சிருக்கு பாருங்க.
கேமரா கேமரா பாருங்க பாருங்க.